மொழிப்போர் களத்தில் தந்தை periyar, அண்ணா, கலைஞர் முன்னின்றனர். கலைஞர் karunanithi அவர்கள் பனிரெண்டு வயதில் இந்தி திணிப்பை எதிர்த்து களத்தில் நின்றார். மொழி போராட்டம் நடத்திய பின்னர் திமுக ஆட்சிக்கு வந்தது. பாஜக அரசு ஹிந்தியை திணிக்கிறது. கொரோனாவை விட கொடியது பாஜக அரசு. ராமர் கோவிலை காட்டி மக்களை திசை திருப்புகிறது. ஆனால் இந்த முறை பாஜக வட மாநிலத்திலும் தோல்வியை சந்திக்கும் என்று வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் stalin பேசியுள்ளார். தமிழகம் முழுவதும் பள்ளி கல்வித்துறையின் கீழ் அரசு பள்ளிகளில் பகுதி நேர பயிற்றுநராக பணியாற்றும் பணியாளர்களுக்கு வழங்கப்படும் தொகுப்பூதியம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து பனிரெண்டாயிரத்து ஐநூறாக உயர்த்தப்படும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. நேதாஜி subash chandra bose தான் உண்மையான தேசத்தந்தை என்று ஆளுநர் ரவி பேசினார் என்று கூறி நாளை தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கே எஸ் அழகிரி தலைமையில் சென்னை சின்னமலை ராஜீவ்காந்தி சிலை அருகே மாலை நாலு மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாம். ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காங்கிரசின் பூர்ண சுயராஜ்ய பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தில் சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறில் இந்திய அரசியல் சட்டத்தை இந்திய நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் சுயராஜ்யம் பொதுக்கூட்டம் நடந்த நாளை நினைவுகூரும் விதமாக இருபத்தி ஆறு ஜனவரியை குடியரசு தினமாக அறிவித்தது இந்திய அரசு. இந்திய கிரிக்கெட் வீரர் கே எல் ராகுல் இந்திய மண்ணில் ஆயிரம் டெஸ்ட் ரன்களை இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் எடுத்து அசத்தியுள்ளார். மேலும் ஐம்பதாவது டெஸ்டில் அரை சதம் அடித்த பதினாலாவது இந்திய வீரர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். கடந்த எழுபது ஆண்டு கால வரலாற்றில் மது விற்பனை சவுதி அரேபியாவில் நடத்தப்படவே இல்லை. அங்கு தடை செய்யப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு அரசர் அப்துல் அசீஸின் மகன் மது அருந்துவது தொடர்பான சர்ச்சையில் பிரிட்டிஷ் தூதரக அதிகாரியை சுட்டுக் கொன்றுவிட்டார். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் சவுதியில் மதுபானம் தடை செய்யப்பட்டது. தற்பொழுது சவுதி அரேபியா ரியாத்தில் முஸ்லிம் அல்லாத வெளிநாட்டவர்களுக்கு மதுபான கடை திறக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதில் மது வாங்க பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என தெரிகிறது.
எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை காமராஜர் சாலையில் ஆளுநர் rn ravi தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிப்பு. நாடு முழுவதும் முப்பத்தி நான்கு பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் கோவையை சேர்ந்த ஆசிரியர் பத்ரப்பனுக்கு விருது அறிவிக்கப்பட்டுள்ளன. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி சென்னை ஈசிஆரில் இன்று முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை போக்குவரத்து மாற்றம். கேரள கிறிஸ்துமஸ் பம்பர் லாட்டரியில் தமிழகத்தை சேர்ந்த மதுரைக்காரர் இன்பதுரை என்ற இளைஞர் ஒரு கோடி ரூபாய் ஜாக்பாட் பரிசை தட்டி தூக்கியுள்ளார். இளையராஜா மகள் பவதாரணியின் மறைவுக்கு அரசியல் பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், தூரதேச பயணங்கள் மூலம் நன்மை உண்டாகும். ரிஷபம், மனதுக்கு நிம்மதி ஏற்படும் நிகழ்வுகள் ஏற்படும். மிதுனம், எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி காண்பீர். கடகம், உடல் ஆரோக்கியம் முக்கியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். சிம்மம், பணத்தட்டுப்பாடு தடுமாற்றத்தை ஏற்படுத்தலாம், கவனம் தேவை. கன்னி, சில சங்கடங்களை பிகிலைகளால் ஏற்படும். துலாம், மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியது கட்டாயம். விருச்சிகம், சகோதரர் உடல்நிலை பாதிக்கும் வாய்ப்பு. தனுஷு, செலவுகளை குறைத்தால் பணத்தட்டுப்பாடை சமாளிக்கலாம். மகரம், என்னதான் நீங்கள் உண்மையாக இருந்தாலும் யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். கும்பம், உங்களை மதிக்காதவர்கள் கூட உங்கள் அன்பை புரிந்து கொள்வர். மீனம், புதிய தொழில் தொடங்கும் எண்ணம், அதை நோக்கி செல் செயல்பாடு இருக்கும்.